அந்த பிஸ்கட் பேக்கெட் கொடுங்க.
எது வேணுங்க?
போதும்.
என்னங்க?
கொஞ்சம் இருங்க.
கரெக்ட்.
கரெக்ட்.
இந்தாயா கடார கடாராயா, நீ குடியா. ஒரு ஃபேண்டா குடு, ஒரு கொகோ கோலா குடு, ஆரஞ்சு குடு, சோடா குடு.
எல்லாத்தையும் தனியா தரவா கலைக்கு கொடுக்கவா?
நீ எப்படி வேணா குடியா. பெரிய இரியா, உடைச்சிடாத.
பரவாயில்லையே, 30 ரூபாய் வச்சிருக்காரு. ஆமா, அட்ரஸ் காணும், எங்க போய் கொடுக்கறது? கரெக்டா?
கரெக்ட். ஆமா, இந்த வேலையை என்ன விட நல்லா பண்றீங்களே, உங்களுக்கு யார் வாத்தியாரு?
Shut up. அன்னைக்கு என்னமோ பெரிய யோக்கியமா பேசுறீங்களே, ஏன் இந்த பொழப்பு?
முட்டை பொழப்பு தான். உங்களோட பேசணுங்கிறதுக்காக ஒரு ட்ரிக் பண்ணேன்.
பேசியாச்சுல, அப்ப நான் புறப்படுறேன்.
மேடம் எங்க போறீங்க? நானும் வரேன்.
எதுக்கு திருடுறதுக்கா?
உங்களுக்கு பிடிக்கல இல்ல இந்த வேலையை நான் விடணும்னா வேற ஏதாவது வேலை வாங்கிட்டாங்களே.
முதலாளிய கேட்டுட்டு சொல்றேன், அப்புறமா ஒரு வீட்டுக்கு வாங்க.
அப்படியா? முதலாளிய பாக்குறனோ இல்லையோ, இந்த சாக்குல உங்களை நிச்சயமா பாப்பேன்.